Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 8வது வசனம். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள், அன்பு திரளான பாவங்களை மூடும். பாருங்க, ஒரு அழகான வார்த்தையை பேதுரு மூலமாய் கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர், சாதாரண அன்பு இல்லை, ஊக்கமான அன்பு. நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், இந்த நாட்களில் ஊக்கமான அன்பு நமக்குள்ளே ஆண்டவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். பாருங்க, இந்த காலகட்டத்தில் அன்பே இல்லை. பல இடங்களிலே ஃபேக் லவ் என்று சொல்லுவார்கள். பாருங்க, ஒரு போலியான அன்பு, ஒரு மாய்மாலமான அன்பு தேசத்திலே இருக்கிறது, குடும்பங்களிலே இருக்கிறது. சில பேர் பழகுவது பணத்திற்காக பழகுவார்கள். சில பேர் ஒரு காரியம் நடப்பதற்காக அன்பு கூறுகிறதை போல நடிப்பார்கள். ஆனால் அதுவல்ல, உண்மையான அன்பு என்பது எந்த பலனையும் எதிர்பாராத ஒரு உண்மையான அன்பாய் இருக்க வேண்டும். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் அவர் எதையும் பார்த்து அன்பு கூறலை. இவன் படிச்சிருக்கானா, இவன் இத்தனை வேலை செஞ்சிருக்கிறானா, இவனுடைய பேருக்கு பின்பதாக இவ்வளோ பட்டங்கள் இருக்கிறதா, அதை பார்த்து அன்பு கூறலை. அவர் நாம் எங்கே இருந்தோமோ அந்த சூழ்நிலையிலே கர்த்தர் நம்மீது அன்பு வைத்திருக்கிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் நான் சொல்கிறேன், தேவனாகிய கர்த்தரின் மேல் அன்பு கூறுகிறது மட்டுமல்ல, உங்களோடு கூட இருக்கிறவர்கள் ஊக்கமான அன்பு கொள்ளுங்கள். இன்னைக்கு அந்த அன்பு இல்லாததுனால தான் பாவம் பெருகி இருக்கிறது. கர்த்தர் மேல் வைத்திருக்கிற அந்த அன்பு, நாம் நம்மோடு கூட இருக்கிறவர்களோடு கூட உள்ள அன்பு, இந்த அன்பிலே நாம் வளரும் பொழுது, இந்த அன்பிலே ஊக்கமாய் நாம் இந்த அன்பை காட்டும் பொழுது, அன்பு திரளான பாவங்கள், அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, மேனி சென்ஸ், திரளான பாவங்களை அன்பு மூடும். இந்த நாட்கள் ஆண்டவர்கிட்ட கேட்க போகிறோம், கர்த்தாவே எங்கள் குடும்பத்தின் மேலே உம்முடைய அன்பின் ஆவியை ஊற்றுங்க, எனக்குள்ள உம்முடைய அன்பின் ஆவியை ஊற்றுங்க. ஏசப்பா ஏசப்பா நான் வாரேன், ஆனால் எனக்குள்ள அந்த அன்பு இல்லையே, நீங்கள் விரும்புகிற அன்பு இல்லையே, அடிக்கடி நான் கோபப்பட்டு விடுகிறேனே, நான் பார்க்கிறவர்களை நேசிக்க முடியவில்லையே, இதை மாற்றுங்கன்னு கர்த்தர்ட்ட கேளுங்க. உங்கள் சுபாவத்திற்குள் அவர் தம்முடைய அன்பை ஊற்றுவாராக. அந்த அன்பு உங்களுக்குள் பெருகும் பொழுது திரளான பாவங்களை மூடுகிறதா இருக்கிறது. இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற உங்களோடு விசேஷமாய் சொல்லுகிறேன், இந்த அன்பு உங்கள் மேல் தங்குவதாக. This love bestowed upon your life. இந்த அன்பு உங்கள் வாழ்வில் பெருகட்டும். இந்த அன்பு, இந்த தெய்வீக அன்பு, இந்த ஊக்கமான அன்பு உங்கள் குடும்பத்திலே, பிள்ளைகளுடைய வாழ்விலே பெருகட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையில பெருகட்டும். இந்த அன்பை ஆவியானவர் தந்து நம்மை நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அன்பினால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.